இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையில் இந்த சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்தங்களின் காரணமாக இதுவரைக்கும் 474 உயிரிழப்புகள் பதிவாக இருப்பதாக, அதேபோல காணாமல் போனவர்களினுடைய எண்ணிக்கை 356 என்று சொல்லி தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் ஏராளமான மரணங்கள், அதுவும் கண்டி, பதுளை, நுவரெலியா போன்ற மாவட்டங்களில் தான் அதிகளவான மரணங்கள் பதிவாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டி மாவட்டத்தில் 118 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நுவரெலியா மாவட்டத்தில் 89 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல பதுளை மாவட்டத்தில் 83 பேரும், குருநாகல் மாவட்டத்தில் 53 பேரும், கேகாலையில் 29 பேரும், புத்தளம் மாவட்டத்தில் 29 பேரும் உயிரிழந்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது மலையக மக்களுக்கு இப்ப வரைக்கும் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாட்டில் எதிர்வருகின்ற 4ஆம் திகதிக்கு பின்னர் மீண்டும் மழையுடனான வானிலை நிலவும் என்பதால் மலையகத்தில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்த டித்வா சூறாவளியுடன் தொடர்புடைய கனமழை மலைப்பகுதிகளில் மண்ணின் கீழ் அடுக்குகளை நனைத்து பல இடங்களில் தரையில் விரிசல்களை ஏற்படுத்தி இருப்பதால் எதிர்வருகின்ற சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடுமையான ஆபத்து ஏற்படக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மலைகளின் அபாய பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியிருக்கிறது. அண்மைய வானிலை அறிக்கைகளினுடைய அடிப்படையில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த பொது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள்.
எதிர்வருகின்ற சில நாட்களில் தீவில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும் எனவும் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நாட்டினுடைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களினுடைய மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்த டித்வா புயல் காரணமாக ஏராளமான இடங்கள் மண்ணுக்குள் புதையுண்டதன் காரணமாக ஏராளமான அண்டை நாடுகள் இலங்கைக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த மீட்பு பணிகளுக்காக ஒரு குழுவினர் நேற்றைய நாளும் பதுளையில் தீவிர மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த டித்வா புயல் காரணமாக நாட்டில் தொடர்ச்சியாக பெய்திருக்கக்கூடிய கனமழை காரணமாக மத்திய மலைநாட்டினுடைய பல பகுதிகள் தொடர் மண் சரிவுகளில் பதிவாக இருக்கிறது. இவ்வாறு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தொடர் மண் சரிவுகளால் பலரும் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் பலர் தொடர்பில் இதுவரை தகவல்கள் எதுவும் அறிய முடியாத ஒரு சூழ்நிலையில் உறவினர்கள் சிக்கி தவிக்கிறார்கள். அவ்வாறான ஒரு பின்னணியில் தான் இலங்கையினுடைய இக்கட்டான சூழ்நிலையை அறிந்து இந்தியா பல உதவிகளை செய்து வருகின்ற நிலையில் இந்திய விசேட மீட்பு படையினர் தொடர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன்படி இன்றைய நாளும் பதுளையில் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் தற்போது மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது ஏராளமான நாடுகள்ல இருந்து ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், சீனா, அமெரிக்காவிடமிருந்து கூட ஏராளமான உதவிகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்தும் நிவாரணங்கள் அடங்கியிருக்கக்கூடிய 4வது விமானம் நாட்டை வந்தடைந்திருக்கிறது. இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுகின்ற நோக்கத்துடன் மனிதாபிமான உதவி நிவாரணங்கள் அடங்கிய விமானங்கள் ஐக்கிய அரபு ராச்சியம் இலங்கைக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் விமானப்படைக்கு சொந்தமான C-17 விமானம் நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கிறது. மீட்பு நடவடிக்கைகளுக்காக விசேட பயிற்சி பெற்ற 53 அபுதாபி சிவில் பாதுகாப்பு படை வீரர்கள், புதையுண்ட இடங்களில் இருந்த மனித உடல்களை தேடும் திறன் கொண்ட மோப்ப நாய்கள், அவற்றை கொண்டு செல்லக்கூடிய குளிரூட்டப்பட்ட வாகனங்கள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பல வாகனங்கள் இந்த விமானத்தின் ஊடாக கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் அவர்களை வரவேற்க இலங்கைக்கான ஐக்கிய அரபு ராச்சியத்தினுடைய தூதுவர் காலித் நாசர் அல் அமேரி, வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் மற்றும் முப்படை அதிகாரிகள் குழுவினர் வருகை தந்திருப்பதாகவும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இலங்கை தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஏராளமான நாடுகள் தங்களுடைய உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதேபோல இந்த புயலினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இலங்கையில் 2,75,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தினை ஐக்கிய நாடுகளினுடைய சிறுவர் நிதிய இலங்கைக்கான பிரதிநிதி தெரிவித்திருக்கிறார். யுனிசெஃப் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆரம்ப மதிப்பீட்டின் போதே இந்த தரவுகள் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் பல பகுதிகளில் இன்னும் சாலை மற்றும் தகவல் தொடர்பு தடைகள் நிலவுவதால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இதைவிட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாடளாவிய ரீதியில் ஏராளமான உயிரிழப்புகளையும் தாண்டி இந்த பொருட்சேதங்கள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தடைப்பட்டிருக்கக்கூடிய 159 பிரதான வீதிகள் மீண்டும் போக்குவரத்திற்காக தற்போது திறக்கப்பட்டிருப்பதாகவும், நாட்டில் இப்போது நிலவி இருக்கக்கூடிய இந்த சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக பல பிரதான வீதிகள் மற்றும் பாலங்கள் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருந்தது. அதிலும் முக்கியமான வீதிகள் மீண்டும் திறக்கப்படும் என்று சொல்லி வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் A4 Colombo Ratnapura வீதி, அதே போல வெள்ளவாய மட்டக்களப்பு வீதி, கண்டி மகியங்கன வீதி, பதியலாவ வீதி, அம்பேபுஸ்ஸ குருநாகல் திருகோணமலை வீதி, கடுகஸ்தோட்ட குருநாகல் புத்தளம் வீதி, பேலியகொட புத்தளம் வீதி உள்ளிட்ட பல பிரதான வீதிகள் இது மறுபடியும் மக்களினுடைய பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டில் எதிர்வரக்கூடிய இந்த 4ஆம் திகதிக்கு பின்னரும் மழையுடனான வானிலை நிலவும் அப்படி என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இலங்கைக்கு ஏராளமான நிதியுதவிகளும் கூட கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டில் நிலவி இருக்கக்கூடிய இந்த புயல் காரணமாக 22 மாவட்டங்களை தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி ஒன்றும் இன்றைய நாள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பல நாட்களாக பாதித்திருக்கக்கூடிய இந்த பாதகமான வானிலை, கனமழை மற்றும் வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்பட்ட சேதத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலன்னறுவை, மன்னார், புத்தளம், ரத்னபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை ஆகிய தேசிய பேரிடர் வலயங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த டித்வா சூறாவளி காரணமாக கண்டி மாவட்டத்தில் அதிகளவானவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் தேசிய இடர் பாதுகாப்பு மத்திய நிலையம் அறிவித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமானவர்கள் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இனி வரக்கூடிய காலத்தில் ஏராளமான உதவிகளை வழங்குவதற்கு அரசு தயாராக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 25,000 ரூபாவை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவரினதும் கல்வி நடவடிக்கைகளுக்காகவும் இந்த தொகை வழங்கப்பட போவதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்திருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு உதவி தேவைப்படுகின்ற ஒரு நாடாகத்தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த உதவிகளை வழங்குவதற்காக ஏராளமான நாடுகள் முன்வந்தபடி இருக்கிறார்கள். ஏராளமான அரச நிறுவனங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களும் இலங்கைக்கு உதவிகளை செய்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு நடப்பு விவகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி.